அனைவருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். வாங்க இன்றைக்கி மீனை பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு தொட்டுக்கறிக்கு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு வந்த மீன் இது. நாங்கள் தீபத்துக்கு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு 2 மணிக்கு மேலே குளிச்சிருவோம். குளிச்சுட்டு அதுக்கு பிறகு சாமி கும்பிடுவோம். இந்த மீன் பேர் என்னென்னா திருவ மீன். இது பேர் திருவ மீன். வால் எப்படி மஞ்சளாக இருக்குது பாருங்கள். செவுல்லாம் பாருங்கள், செவுள் எடுக்கவே முடியல, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்லா ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். வாயை பாருங்கள் எப்படி பொளந்துக்கிட்டு காட்டுறாங்கன்னு. 2 திருவ மீன். இந்த மீன் பேர் வந்து கெண்டை. எங்கள் ஊரில் கள்ளக்குறிச்சியிலலாம் இந்த மீன் பேர் வந்து கெண்டைன்னு சொல்லுவாங்க. இங்கே தொண்டியில் வந்து இந்த மீன் வந்து செரியா மீனுன்னு சொல்லுவாங்க. இது சின்ன செரியா தான். பெரிய செரியானா இன்னும் பெருசாக இருக்கும். இது சின்ன செரியா. ஒரு செரியா 2 திருவை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதோட செவுலுமே நீக்க முடியல. அதுவும் ரொம்ப ரெட்டாக இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மீன்லாம் செவுள் டக்குன்னு நீக்க முடியாதுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் மீன். இந்த திருவையும் அதே மாதிரி தான். இது நல்லா பச்சை பச்சைன்னு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மீன் பேர் வந்து புல்ல மரல். இது நல்லாயிருக்கும், பொரிச்சாலும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி பொரிக்க தான் செஞ்சேன். பொரிச்சா என் பையனுக்கு பிடிக்கும், அதனால் பொரிச்சு கொடுத்தேன். இந்த மீன் பேர் வந்து புல்ல முரல். உங்கள் ஊரில் இந்த மீன் பேர் என்னன்ட்டு சொல்லுங்கள். இது அரை கிலோவே நூறுரூவா வரும் இந்த மீன். இந்த மீன் கொஞ்சம் ரேட் கூட, ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதோட இது வாய் பாருங்கள் எவ்வளோ கூர்மையாக இருக்குது, கிளி மாதிரி இருக்கும் வாய். இது குத்துச்சுன்னா அவ்வளோதாங்க. இந்த மீன் பெருசு குத்தி எத்தனையோ பேர் கண்ணுலாம் போயிருக்கு. நிறைய பேருக்கு குத்தி இறந்தே இருக்காங்க. பக்கத்து ஊர்லலாம், மோர் பண்ணை இதேமாரி ஊர்லலாம் இறந்தே இருக்காங்க. இந்த மீன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு. பொரிச்சா நல்லாயிருக்கும். நாங்கள் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு சாயந்தரமாக தான் தீபம் ஏற்றுவோம். ஆனால் ரெகுலராகவே மீன் இருக்கும். இந்த புயல் காரணமாக ஒரு 10 நாள் மட்டும் மீன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.